மாண்புமிகு பேரவைத் தலைவர் தலைவர் அவர்களே, மொடக்குறிச்சி தொகுதியில் வரகீஸ்வரர் என்ற பழமையான சிவன் கோயில் இருக்கின்றது. அந்த கோயிலின் உள்- அருகிலுள்ள குளத்தில் கழிவுநீர்கள் கலப்பதால் மிகவும் மாசுபட்டு இருக்கின்றது. அந்த கோயிலுக்கு சுற்றுச் சுவர் அமைத்து படிக்கட்டு தர முன்வருவாரா என்று தங்கள் வாயிலா- வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டு இரண்டு வருடங்களுக்கு முன் அமைச்சர் நேராக அதை பார்வையிட்டு செய்து கொடுக்கின்றேன் என்று கூறியுள்ளார்கள்.
மாண்புமிகு அமைச்சர்.
அதையும் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு உறுப்பினர் கோரிய கோரிக்கை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார். இடையிலே அந்த பணிகள் மேற்கொண்ட பொழுது பெருமழை வெள்ளத்தின் காரணமாக பணிகளை தொடர முடியாத ஒரு சூழல். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு எண்பத்தி ஐந்து திருக்குளங்கள் சுமார் நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் பணிகள் மரமாத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன. நான்கு திருக்கோயிலுக்கு புதிய திருக்குளங்களை சுமார் ஆறு கோடி ரூபாய் செலவிலே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் புதிய திருக்குளங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். உறுப்பினர் கோரிய கோரிக்கை இன்றே இணையாளரை அனுப்பி ஆய்வு செய்து ஆய்வு செய்ய ஆய்வுக்கு மேற்கொள்ளப்பட்டு உங்களுடைய பணிகள் தாமதமாக இருந்தால் அதை துரிதப்படுத்தி உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உறுப்பினர் டாக்டர் சி சரஸ்வதி.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற திருவள்ளுவரின் நெறியின்படி உலகம் முழுவதும் உள்ள விவசாயிகளின் பெருமையை உணர்த்திய நாடு நம் தாய் திருநாடாகும். பிரதமரின் தன் தன்யா கிருஷி திட்டம் அறிமுகம் செய்யப்படும் போது குறைவான வேளாண் உற்பத்தி உள்ள நூறு மாவட்டங்கள் அடையாளம் கண்டப்பட்டு வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுடன் இணைந்து செயல்படும் என்று மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் தமிழகம் முழுவதும் பயன்பெற வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஊரக வேலையின்மை பிரச்சினைக்கு தீர்வாகும் வகையில் ஒருங்கிணைந்த கிராமப்புற செழிப்பு திட்டம் செயல்படுத்த மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கிராம மக்கள் புலம் பெயர்வதை தடுத்து வேலைவாய்ப்பு உருவாக்குதல், பெண்கள், இளம் விவசாயிகள், இளைஞர்கள், குறு மற்றும் சிறு விவசாயிகள், நிலமற்றவர்கள் பயனடைவார்கள். நம் மாநிலமும் இவ்வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் இத்தருணத்தில் தங்கள் மூலம் அரசை கேட்டுக்கொள்கின்றேன். காய்கறிகள் மற்றும் பழவகைகள் உற்பத்தி, சீரான விநியோகம், பதப்படுத்தல், விவசாயிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும் வகையில் விலையெடுக்க செய்தல் போன்ற அம்சங்களை கருத்தில் கொண்டு மாநிலங்களுடன் இணைந்து விரிவான திட்டம் செயல்படுத்தும் என்று மத்திய அரசு நிதிநிலை அறி அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. விளை நிலங்களில் விவசாயிகள் மரம் வளர்த்தால், செம்மரம் போன்ற மரம் வளர்த்தால் அவர்களுடைய வருவாய் பெருமளவில் அதிகமாகும் என்பதை இத்தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன். விவசாயிகளின் கடன் அட்டை கிஷான் திட்டத்தின் மூலம் மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக கடன் தொகை உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ளது.
கோரிக்கை கோரிக்கையில் பேசிட்டு.
விவசாயிகள் விவசாயத்துடன் மீன் வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு போன்ற துணை திட்டங்கள் செய்ய அரசு உதவ வேண்டும். மஞ்சள் உற்பத்திக்கு பெயர் பெற்ற எங்கள் ஈரோடு மாவட்டத்தில் காளிங்கராயன் வாய்க்கால் காவிரி ஆற்றில் தொழிற்சாலையிலிருந்து கழிவுகள் கலப்பதால் விவசாயம் பாதிக்கப்பட்டு பெரு நஷ்டத்தையும் ஏற்படுத்துகிறது. இது குறித்து அரசு உடனடியாக உரிய கவனம் செலுத்தி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தங்கள் மூலமாக அரசை கேட்டுக்கொள்கின்றேன். மாநில அரசு அங்கக வேளாண்மை ஊக்குவிப்பதில் முனைப்பு காட்டி வருகிறது. இதன் ஒரு அங்கமாக வேளாண்மைத்துறை மூலம் விநியோகிக்கப்படும் அனைத்து உயிர் உரங்களும் இலவசமாக வழங்குவதன் மூலம் மண் மலடாவதை தடுப்பதும் இல்லாமல் ரசாயன உரங்களை பயன்படுத்தும் போது ஏற்படுகின்ற அந்நிய செலவாணியை குறைக்க முடியும். மேலும் விவசாயிகளுக்கு பயிர் உற்பத்தி செலவு குறையும். நீர் பாதுகாப்பின் முக்கியத்தை கர்நாடக அரசு உணர்ந்து அங்குள்ள ராம்தால் கிராமத்தின் கால்வாய் பாசனத்தின் கீழ் உள்ள பகுதிகளில் தண்ணீரை திறம்பட பயன்படுத்த ஆசியாவின் மிகப்பெரிய சொட்டு நீர் பாசன திட்டத்தை தொடங்கியது. இதனால் அறுபதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்று இருபதாயிரம் விவசாயிகள் பயனடைந்தார்கள். தமிழக அரசு நம் மாநிலத்திலும் இவ்விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். கரும்பு பயிருக்கு சொட்டு நீர் பாசன மானியம் மட்டும் வழங்கப்படுகிறது. வேறு மானிய திட்டங்கள் கரும்புக்கு இல்லாததால் கரும்பு பயிருக்கு நுண்ணூட்டம், உயிர் உரங்கள், ஒட்டு உண்ணி ஆகியவற்றை ஐம்பது பர்சன்ட் மானியத்தில் வழங்கும்போது விவசாயிகளின் உற்பத்தி செலவு குறையும். தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நிரந்தர காய்கறி பந்தல் அமைப்பதற்கு அரசு மூலமாக ஒரு ஹெக்டருக்கு மூன்று லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்திற்கு இந்த திட்டமானது ஐந்து ஹெக்டருக்கு மட்டும்தான் வழங்கப்படுகிறது. அதை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். விவசாயிகள் இயற்கை முறையில் விவசாயம் செய்து தரமான காய்கறிகள் மற்றும் பழங்களை உற்பத்தி செய்து வருகின்றனர். எனவே அங்கக முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழங்களை விவசாயிகளே விற்பனை செய்ய ஏதுவாக ஒவ்வொரு மாநகர எல்லைக்குள் இயற்கை விளைபொருள் சந்தை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சிறு மற்றும் குறு விவசாயிகள் தினசரி விற்பனை செய்ய தங்கள் தோட்டத்தில் பல வகையான காய்கறிகளை உற்பத்தி செய்கின்றனர். சேமிப்பு வசதியுடன் பெட்டிகளை கொண்ட நடமாடும் மின்சார காய்கறி வண்டிகளை மானிய விலையில் அரசு விவசாயிகளுக்கு வழங்குவதன் மூலம் தரமான விளைபொருட்கள் நுகர்வோருக்கு சென்றடைய மிக உதவியாக இருக்கும். விவசாய தொழிலாளர்கள் கிடைப்பது சிரமமாக இருப்பதால் டிராக்டர் போன்ற உபகரணங்களை குறைந்த வாடகைக்கு கிடைக்க வழி செய்ய வேண்டும். ஈரோடு மாவட்டத்தில் விவசாயிகள் அனைவரும் மஞ்சளை அதிகமாக பயிரிட்டு வருகின்றார்கள். விவசாயிகள் மஞ்சள் பயிரிடுவதற்கு விதை மஞ்சளுக்கான செலவு அதிகமாக இருக்கிறது. எனவே குர்குமின் அதிகமுள்ள புதுரக விதை மஞ்சள் கிழங்குகளை மானிய விலையில் விவசாயிகளுக்கு வழங்க அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். மஞ்சளில் இருந்து பிரித்து எடுக்கப்படும் மருத்துவ பண்புகள் நிறைந்த குர்குமின் தயாரிப்பதற்கான தொழிற்சாலையை மொடக்குறிச்சி தொகுதியில் அமைத்து தர வேண்டும்.
விவசாய கூலி தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டு உழவர் பாதுகாப்பு திட்டம் போன்ற வேறு சிறப்பு திட்டங்களை வகுத்து சிறு குறு மற்றும் அனைத்து விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கால்நடை தீவனங்களை ஊடுபயிராக சாகுபடி செய்வதை ஊக்குவிக்கும் வகையில் ஏக்கருக்கு மூவாயிரம் மானியமாக வழங்கியது வரவேற்கத்தக்கது. மொடக்குறிச்சி தொகுதியில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கைத்தறி நெசவுத்தொழில் இருப்பதால் கைத்தறி நெசவாளர்களுக்கு முதியோர் ஊதியமும் குடும்ப ஓய்வு ஊதியமும் ரூபாய் ஆயிரத்தி இருநூறிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்க வேண்டும். கைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்ட ஆர்எஸ்பிஒய் மருத்துவ காப்பீட்டு அட்டையை மீண்டும் வழங்க வேண்டும். கைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் திட்டத்தில் வங்கியில் ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். சட்டப்பேரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு துறை சார்பாக மொடக்குறிச்சி தொகுதிக்கு ஒரு உள் விளையாட்டு அரங்கம் அமைத்து தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. எனவே அரசு விரைந்து உள் விளையாட்டு அரங்கம் விரைவில் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். மொடக்குறிச்சி தொகுதியில் உள்ள கந்தசாமிபாளையம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. அப்பள்ளியில் உள்ள மொத்த நாற்பத்தெட்டு மாணவர்களின் எண்ணிக்கையில் எட்டு மாணவர்கள் மட்டுமே ஆங்கில வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். மீதமுள்ள அனைவரும் தமிழ் வழியில் கல்வி பயின்று வருகின்றனர். அப்பள்ளியில் பல வருடங்களுக்கு முன்பு தமிழ் வழியில் கல்வி பயின்ற மாணவர் தற்பொழுது ஐஏஎஸ் ஆக பணியாற்றி வருகின்றார். எனவே அனைத்து பள்ளிகளிலும் ஐந்தாம் வகுப்பு வரை நமது தாய்மொழியான தமிழ் வழியில் மாணவர்கள் கல்வி பயில நடவடிக்கை என்று எடுக்குமாறு அரசை கேட்டுக்கொள்கின்றேன். மீனவர்கள் கடலில் எல்லை தாண்டி மீன் பிடிக்க செல்வதால் ஒவ்வொரு முறையும் கடலோர காவல் படையினர் கைது செய்யப்பட்டு மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகின்றனர். எனவே அரசு மீனவர்களுக்கு தமிழக எல்லை வரை போன்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதல்வர் கொண்டு வந்த கச்சத்தீவை மீட்கும் தீர்மானம் நிறைவேற்றினால் மீனவர் பிரச்சினை முடிவுக்கு வரும் என்று நம்புகிறேன். மீன்பிடி தடைக்காலத்தின் போது மீனவர்களுக்கு வழங்கும் நிவாரண நிதியை உயர்த்தி வழங்க வேண்டும். மேலும் அவர்களுக்கு ரேஷன் கடையில் வழங்கும் பொருட்களின் அளவை அதிகரித்து வழங்க வேண்டும். மொடக்குறிச்சி தொகுதியில் குரங்கனோடை என்ற அனுமன் நதியை மேம்படுத்தும் பணிக்காக ரூபாய் பதினைந்து கோடி தமிழக அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பணிகளை விரைவில் தொடங்கி அனைத்து வேலைகளை முடித்த பின்னர் குரங்கன்பள்ளம் நீர்ப்பாசன திட்டத்தை கொண்டு வந்த மாமனிதர் தெய்வ திரு தட்சிணாமூர்த்தி கவுண்டர் அவர்களுக்கு முழு உருவ சிலை மற்றும் மணிமண்டபம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னுடைய தொகுதி பற்றிய பிரச்சனைகளை நான் கொடுத்துறேன்.
கோரிக்கை.